Hi, welcome to my family.
ம்
Class போயிட்டுருக்கு பாருங்கள்.
ம்
இன்றைக்கி வந்து கர்ச்சிப் தைக்கணும்னு சொன்னேன். அக்கா என்ன பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள், பேப்பர்லேயே கர்ச்சிப் தைக்கிறாங்க. அக்காவோட அக்கா வேறு லெவல் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸ்டூடெண்ட் வேற லெவல்.
ஆ ஸ்டூடெண்ட்டு பார்த்தீங்களா, இந்த லைன் பண்ணாங்க. இது வந்து ஸ்ட்ரைட் லைன் வரணுங்கிறதுக்காக. இதில் நூல் இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக நூல்.
ரெட்டு.
நம்ம இப்போ என்ன பண்ணணும்?
இப்போ கர்ச்சிப்பில் ஸ்ட்ரைட் லைன் விடுவோம்.
ஆ சைடெல்லாம் ஆ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஃபோல்டு காட்டுங்க. வேறு இது இருக்கு இல்லையா, இது அப்படியே வச்சு அடிக்கிறது இல்லை, இதை பிசுறு தெரியாத மடிக்கணும்.
ம் ம் சரி வரேன்.
இப்படி ஒரு மடிப்பு, அதுலேருந்து இப்படி ஒரு மடிப்பு, கரெக்டாக இந்த எஜ்ஜில் வரணும்.
ம் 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 ஓகே.
ஓகேங்களா? கரெக்டாக மடிங்க. இன்னொரு மடிப்பு. ஆ வெரி குட், அவ்வளோதான். இப்போது வைங்க. கரெக்டாக அந்த எஜ்ஜில் வரணும் தையல், இந்த எஜ்ஜில் வரணும்.
ம்
ஆ அப்படி வச்சுட்டு தூக்கி வைங்க. ஆ இப்போ க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த இந்த எஜ்ஜிலேயே வரணும்.
ம் ம்
ஓகேங்களா? அதுக்கு தான் நம்ம பேப்பரில் ஸ்ட்ரைட் தையல் போட்டது.
சரி வரேன்.
அடுத்து இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இவங்க என்னவோ தேடிட்டு இருக்காங்க.
இது
என்ன தேடிட்டு இருக்கீங்க?
கேஸ் பாப்பா.
கேஸை
என்னது?
அக்கா, நூல் பிடிச்சிட்டேன்.
காணுமா? நீங்க நூல் பிடிச்சிட்டிங்களா?
ம்,
காட்டுங்க. நூல் கரெக்டாக பிடிச்சிருக்காங்க பாருங்க. ஓகே ஓகே ஓகேடா.
ஓகேவாக்கா? போதும் தானே? இங்கே தான் எடுத்து வச்சேன்.
என்னது?
இந்த இந்த கேஸ்
இது ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? கேஸ் தப்பா கண்டுபிடிச்சிட்டாங்களா? எனக்கு சிங்கம் களத்தில் இறங்க போகுது பாருங்க.
ஆமாம்,
தெறிக்க விட போகிறாங்க இனிமே. அக்கா தச்சிட்டு இருக்காங்க, போர் அடிச்சிட்டு இருக்காங்க.
பார்க்கலாம்.
இப்போதான் ஃபஸ்ட் டைம் அடிக்கிறீங்கல்லக்கா கிளாத்தில்?
ம் ஆமாம். அது அந்த பக்கம் துணி வந்து ஒரு ரெண்டு மூணு துணி.
ஓகே, ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றதை லாஸ்ட்டாக பார்ப்போம். பாய்.